ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். இன்னைக்கு ஓப்பனிங்கே பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் காவேரியோடைய அந்த ஃபோன் கான்வர்சேஷன் தான். ஸோ ஃபைனலி காவேரி சொல்லிட்டாங்க, எதனால் நான் வந்து உங்களை விட்டு விலகி இருக்கேன், ஐ மீன் கம்ப்ளீட்டாக விலகலான்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அதுக்கு காரணம் பசுபதியால் உங்களுக்கும் தாத்தா பாட்டிக்கும் எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாது அப்படின்றத தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ விஜயும் செம்ம கோவமாக மொபைலை வந்து அதாவது காலை கட் பண்ணிடுறாரு. விஜய் ஸ்டார்ட் பண்ணதே நானும் கொடைக்கானல் வர வந்து ப்ராப்ளம் சால்வ் பண்ணலான்னு. வேணாம், நான் வந்து நீங்கள் ஏன் வர வேணான்ற ரீசனை சொன்னாலே நீங்கள் கோவப்படுவீங்க அப்படின்னதுமே விஜய் வந்து புரிஞ்சுக்கிட்டாரு. ஓகே, உன் ஃபேமிலியை நீயே பார்த்துக்க போகிறேன்னு சொல்ல போகிறேன், பட் என்னால் அப்படி இருக்க முடியலையே, ரெண்டு குடும்பத்தையும் பிரித்து பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லும் போது தான் காவேரி எல்லா விளக்கமுமே கொடுக்குறாங்க. இன்னைக்கு எபிசோடோட one of the best part வந்து தாத்தா அண்ட் விஜயோடைய அந்த ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கிட்டே அவங்க பண்ணுற ஒரு குட்டி கான்வர்சேஷன் தான். நம்ம கூட பயந்துட்டே இருந்தோம், தாத்தா எங்கே அப்படியே வந்து மைண்டை மாற்றிப்பாரோ அப்படின்னு சொல்லி, because பாட்டியும் சித்தியும் சேர்ந்து ஏதாவது பிரெயின் வாஷ் பண்ணிடுவாங்களோன்னு சொல்லி. பட் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைன்னும் போது கொஞ்சம் ஹார்ட் வந்து ரிலாக்ஸிங்காக தான் இருந்துச்சு. ஸோ காவேரி வந்து இந்த மாதிரி சொல்கிறா, விலகிடுறேன்னு எப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு தாத்தா கிட்ட புலம்பும் போது, ஏன்னா தாத்தா மட்டும்தான் அவரோட மனசில் இருக்க எல்லாத்தையும் சொல்லி கொஞ்சமாவது ஆறுதல் தேடிக்கிற இடமா நம்ம விஜய்க்கு வந்து எப்பவுமே இருந்துட்டு இருக்கு. இப்போ இல்லை, ஃப்ரம் the ஸ்டார்ட்லேருந்தே அப்படிதான் இருந்துட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் பாட்டி கேட்டு, அதான் விலகிறேன்னு சொன்னா நீயும் விலகிட, உனக்கு ஏதாவது மரியாதை இருக்கா அப்படின்னு வந்து கத்துறாங்க. உடனே விஜய்க்கு வந்து கோவம் வருது ஆக்சுவலி. அப்போதான் வந்து ஒரு தாத்தா கிட்ட சொல்லுவாரு, என்ன உங்க ஒய்ஃப் பத்தி சொன்னா உங்களுக்கு கோவம் வருது இல்ல, காவேரியை பத்தி சொன்னாலும் எனக்கும் அப்படிதான் கோவம் வரும், ஸோ உங்க ஒய்ஃப் வந்து அமைதியா இருக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்ல, பாட்டியும் பாவம் தான் இருந்தாலும் காவேரி வந்து என்னை பிடிக்காம விலகி இருக்குன்னு சொல்லலையே. ஆக்சுவலாக அவன் வந்து விலகி இருக்கிறதுக்கான ரீசன் நான் நல்லா இருக்கணும், தாத்தா பாட்டி எல்லாம் நல்லா இருக்கணும், பசுபதியால் ஆபத்து வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ அவன் என்னை புரிஞ்சுக்கும் போது நானும் அவளை புரிஞ்சுக்கணும்ல அப்படின்னு சொல்லி அப்போ கூட காவேரியை விட்டு கொடுக்காம அந்த அளவுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஹஸ்பண்ட் தான் அங்கே வந்து நம்ம விஜய் நடந்துட்டு இருக்காருன்றது தான் ஹைலைட்டான விஷயம். பட் இருந்தாலும் நம்ம பாட்டியாவே இருந்தாலும் காவேரியை பற்றி திருப்பி திருப்பி ஏதாவது சொன்னால் நான் ஏதாவது கேட்டு விட்டுருவேன் என்னையே மீறி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிட்டு ட்ரிங்க்ஸ் பண்ண விதம் தான். ஸோ யார் முன்னாடி இருந்தாலும் காவேரி அப்படின்னு வந்துட்டா கண்டிப்பாக காவேரிக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். அது மட்டும் இல்லாமல் இன் ஃபியூச்சரில் தாத்தா பாட்டியோடைய அந்த ட்ரூத் ரிவீல் ஆனாலும் விஜயோடைய டெசிஷன் என்னவா இருக்கும் அப்படின்றது இன்னைக்கு எபிசோட்லேருந்தே தெரிய வந்துச்சு. அண்ட் ஒரு ஸ்மார்ட் மூவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடைக்கானல்ல இருந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்துட்டாங்க. ஆக்சுவலாக அந்த காஸ்டியூம் கூட சேஞ்ச் பண்ணலை, ரெண்டு நாள் மூணு நாள் கிட்டத்தட்ட ஆக இருக்கும். ஏன்னா போகிறதுக்கு அவ்வளோ நேரம், வரதுக்கு அவ்வளோ நேரம், இடைப்பட்ட நேரத்தில் அங்கே இருந்தாங்க இல்லையா. வழியில கூட எங்கேயாவது ஸ்டே பண்ணி அப்படியே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுற மாதிரி காமிச்சிருக்கலாம். பட் அந்த மாதிரி எதுவுமே கொண்டு வராமல் அப்படியே கண்டினியூட்டி சீனை வந்து மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. ஃபைனலி காவேரியோடைய ஸ்மார்ட் மூவ். இப்போ நம்ம வீட்டு பத்திரம் அவங்க கையில இருக்கேன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க கையில இருந்து அதை வச்சு கேஸ் போட்டா கோர்ட்லலாம் அவன் வந்து போனா கண்டிப்பா மாட்டிப்பான். அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம அப்பா வந்து ஒரு பேப்பர்ல சைன் போட்டு அப்பா கையால தான் அந்த பத்திரத்தை வாங்கின மாதிரி அவன் வந்து எங்க போய் சொன்னாலும் அவன் மாட்டிப்பான். Because நம்ம அப்பா இறந்த பிறகுதான் அந்த பத்திரத்தெல்லாம் கங்காவுடைய அந்த ஜுவல்ஸ் எல்லாம் வச்சு நம்ம வந்து மீட்டு எடுத்தோம். ஸோ அதுக்கப்புறம் தான் நம்ம பத்திரமே நம்ம கையில வந்துச்சு.
இதெல்லாம் வந்து லீகலாக நடந்த ஒரு விஷயம் இல்லையா? ஸோ அதனால அதை வச்சு அவன் வந்து மூவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலே கண்டிப்பாக அங்கே வந்து பசுபதி மாட்டிப்பான். ஸோ யாரும் நம்ம பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி. ஸோ ஃபைனலி அந்த சத்தியம் எடுக்கிற விஷயம், நம்ம கூட என்னென்ன சத்தியம் கேட்பாங்களோ அப்படின்லாம் பயந்துட்டு இருந்தோம். பட் அவங்க அப்பாவுடைய ஆசைப்படி பெருசாக ஒரு வீடு கட்டணும், நாலு பேரும் சேர்ந்துருக்க மாதிரி ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி, அதுவும் கொடைக்கானலில் தான் கட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாரும் தனித்தனியாக வாழ்ந்தாலும் எல்லாரும் சேர்ற மாதிரி ஒரு பாயிண்ட் எப்பயாவது மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நாலு பேரும் அந்த வீட்டில் வந்து ஒத்துமையாக இருக்கணும் அப்படின்னு சாரதாம்மா வந்து சொல்கிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் என்ன சத்தியம் வாங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கங்கா வந்து பெரிய பணக்காரி ஆகணும் அப்படின்னு தான் அவங்களுடைய ஆசையே இருந்துச்சு. ஈவன் ஸ்டார்டிங்லாம் பார்த்துருந்தீங்கன்னா புரியும், எல்லா மாப்பிளையும் அவங்க ரிஜெக்ட் பண்ணி ஒரு பணக்கார மாப்பிள்ளையாக கல்யாணம் பண்ணி ஃபாரின்ல போய் செட்டில் ஆகணும் அப்படின்னு தான் அவங்க நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இனிமே வந்து நீ அதில் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணு, நல்ல பணக்காரியாக ரிச்சாக வந்து இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அந்த மாதிரி பண்ணு. அண்ட் காவேரியை வந்து இப்போ இந்த லைஃப் உனக்கு இல்லைன்னு ஆயிடுச்சு, நீ ஏன் வாழணும்னு நினைச்சாலும் அது உன்னால் முடியாதுன்னு தெரிஞ்சிருச்சு. ஸோ அதனால அதை ஒரு கெட்ட கனவாக மறந்து சொந்த காலில் நின்று நீ பெரிய ஆள் ஆவ அப்படின்னு சத்தியம் கேட்குறாங்க. அதே மாதிரி யமுனா ஒரு நல்ல படிப்பாளி, அப்பா ஆசைப்பட்ட மாதிரி கலெக்டர் ஆகணும். அண்ட் நர்மதா நீ என்ன ஆசைப்படுறியோ அதை வந்து நல்லா படி, நான் வந்து படிக்க வைக்கிறேன். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் சத்தியம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் அவங்க வந்து சத்தியம் பண்ண வச்சிடுறாங்க நாலு பேரையும். உண்மையாகவே சொல்லணும்னா அந்த சத்தியம் பண்ணுற சீனு அப்படியே வந்து பிஜிஎம்லாம் போட்டு பாட்டெல்லாம் போட்டாங்க. அது அந்த அளவுக்கு நமக்கு எமோஷனலாக கனெக்ட் ஆகாத மாதிரியும் ஒரு ஃபீல் இருந்துச்சு. Because நார்மலாக இந்த மாதிரி எமோஷனலான சீன்லாம் வந்துச்சுன்னா நமக்குலாம் வந்து அப்படியே ஒரு மாதிரி உள்ளுக்குள்ளே இருந்து அந்த எமோஷன் வரும் இல்லையா, அது வந்து இன்னைக்கு எபிசோடில் மிஸ் ஆன மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. மற்றபடி ஒரு நல்ல எபிசோடு. அது மட்டும் இல்லாமல் ப்ரொமோ கண்டென்ட் ஒரே நாள்லேயே முடிஞ்சது இன்னும் ஹாப்பியாக இருக்குது. ஸோ நாளையிலேருந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்க நானும் அவளோட தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு எபிசோட் பற்றினா உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.